இளம் பேச்சாளர் செல்வன் கந்த பரமேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
இன்று இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் திரு ஆவுடையப்பன் அவர்களே, கழக தலைமை பேச்சாளர் மில்டன் அவர்களே, உங்கள் இருவருக்கும் வணக்கம் கூறி, இன்னைக்கு இதே இடத்துல ஒரு பிஜேபி கூட்டம் போட்டிருந்தா வெறும் இந்துக்கள் மட்டும்தான் கூடியிருப்பாங்க. அதுவே ஒரு அதிமுக கட்சி சார்பில் கூட்டம் போட்டிருந்தா ஒரு சிலர் மட்டும்தான் கூடியிருப்பாங்க. ஆனா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லிட்டு மூன்று மதங்களும் கலந்து எல்லாரும் ஒரே மக்களாக கூடியிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுதான் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி சில பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, சில முதியவர்கள் எல்லாருமே இன்று கூடியிருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிற விரும்புறேன். அப்புறம் நான் வர வழியில ஒரு கார் எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு நாலஞ்சு கார் வருது. யாருடா அது, பெரிய ஆளா இருப்பார் போல அப்படின்னு பார்த்தா அவர் இதுக்கு முன்னாடி அதிமுக கட்சியில இருந்த ஒரு முன்னாள் கவுன்சிலர். ஓ, ஒரு கவுன்சிலருக்கே இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு தோணுச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு நகர மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்து சபாநாயகராக இருந்தும் ஒரு எளிமையோடு இன்று நம் முன்னால் அமைந்து கொண்டிருக்கிற ராகுல் ஆவுடையப்பன் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு எளிமை நம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் உள்ளது. வேறு எந்த கட்சியில் கட்சியிலும் இதை பார்க்க முடியாது. இப்பொழுது பெரியதாக பேசப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மும்மொழி கொள்கை. என்கிட்ட சில பேர் கேட்கிறாங்க, இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி வந்து கட்டாயம் இல்லையே, அப்புறம் ஏன் நீங்க அதை ஹிந்தின்னு சொல்லி எதிர்க்கிறீங்க அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விளக்கம் கொடுக்க விரும்புறேன். ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நம் நாட்டுக்குள்ள வணிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முலாம பூசிக்கிட்டு நம் நாட்டுக்குள்ள வந்தவங்க நம் நாட்டை அடிமைப்படுத்தி நம் தமிழர்களை அடிமைப்படுத்தி நம்மளை ஆண்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரி மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முலாம பூசிக்கொண்டு நம் மத்தியில் ஆளும் பாஜக அரசு இன்று இந்த இந்தியை திணிக்க முயல்கிறது என்று சொன்னால் அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இந்தி திணிப்பை நாங்கள் எங்கள் உயிர் உள்ள வரையும் எதிர்த்து கொண்டே இருப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் வரை இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்த்து கொண்டே இருப்போம். அதையும் மீறி நீங்கள் திணிக்க முற்பட்டால் இது தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த மண், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மண், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்த மண். இது தமிழ்நாடு, தமிழ் மக்கள் வாழும் நாடு. நீங்கள் உங்கள் மொழியை திணிப்பதற்கு தமிழர்களாகிய நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
இன்று இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் ஒண்ணு நம் திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட்டுச்சு. அதுல நேற்று ஆரம்பிச்ச கட்சி வரைக்கும் எல்லா கட்சியும் பங்கேற்றுக்குச்சு, ஒரு இரண்டே இரண்டு கட்சிகளை தவிர. ஒன்று மத்தியில் ஆளும் பாஜக அரசு, இன்னொரு கட்சி என்ன அப்படின்னு கேட்டா அவரு கட்டுக்கதை சொல்றதுல வல்லவர். சின்ன வயசுல எல்லாரும் பேய் அப்படின்னா பயப்படுவாங்க, ஆனா நான் சுடுகாட்டுலதான் படுத்தே கிடப்பேன், அங்க விளக்கேறி அதுலதான் உட்கார்ந்து படிப்பேன், அப்ப எனக்கு அச்சமே கிடையாது அப்படின்னு மேடைக்கு மேல மைக்கு போட்டு பேசுவாரு. ஆனா விசாரணை கூப்பிட்டா மட்டும் ஓடி ஒளிஞ்சுப்பாரு. அவருடைய கதைகள்லாம் சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிலருக்கு சில ஒரு கவிதை ஞாபகம் வரும். எங்கள் காதுகள் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு கூட ஞாபகம் வரலாம். அப்படி கட்டுக்கதை பேசுவதில் வல்லவர். எடுக்காத புகைப்படத்தை வைத்துக் கொண்டு பதிமூணு வருஷமா அரசியல் செஞ்சவர் மட்டும் இல்லாம எட்டு முறை விஜயலட்சுமி அவர்களை கருக்கலைப்பு செய்த வைச்ச அவரு நம் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்கிறாரு. என்ன சொல்றாரு? நம் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையாம். திரு சீமான் அவர்களுக்கு ஒரு கேள்வி, எங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறுகிறீர்களே, உங்கள் கட்சியில் பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறது என்று அக்கா விஜயலட்சுமி அவரிடம் சென்று கேட்டால் தெரியும். அந்த அளவுக்கு இருக்கிறது உங்களது கட்சியின் நிலைமை. நீங்கள் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறீர்கள். தமிழ் தேசியம் பேசும் திரு சைமன் செபாஸ்டியன் அவர்களுக்கு ஒரு கேள்வி, நீங்கள் தமிழன் என்று நிரூபித்து விட்டு தமிழ் தேசியத்தை பேசுங்கள். தமிழுக்காக எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறை எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் பொழுதும் அது தமிழுக்கான ஆட்சியாக மட்டுமே கருதப்படும். மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ஊரோட பெயரை சென்னைன்னு சொல்லி மாத்துறது நம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போது. கையேடுல இருந்து கணினி வரைக்கும் தமிழை கொண்டு வந்தது நம் திராவிட முன்னேற்ற அரசு. அது மட்டும் இல்ல, ஸ்ரீ ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்கள மத்தியில திரு திருமதின்னு சொல்ல வச்சது நம் திராவிட முன்னேற்ற கழகம். மற்ற ஆசிரியர்களை காட்டிலும் தமிழாசிரியர்களும் தலைமை ஆசிரியராக மாறலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்ததும் நம் திராவிட திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதையே தமிழக அரசு தமிழுக்காக இவ்வளவு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு உங்களை சில பேர் நினைக்கலாம். ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த இந்தி எதிர்ப்பை நம்ம அரசு எதிர்க்கிறதுக்கும் ஒரே ஒரு காரணம் தான். இந்த இந்தி திணிப்பை நம்ம உள்ள விட்டோம்னா அது தமிழ் மொழிக்கே ஒரு இழுக்கா இருக்கும், தமிழ் மொழியையே அழிக்க கூடிடும். இன்று தமிழ் மொழி இல்லை என்றால் தமிழ் கலை இல்லை, தமிழ் கலை இல்லை என்றால் தமிழ் மக்கள் இல்லை, தமிழ் மக்கள் இல்லை என்றால் தமிழ் நாடே இல்லை, தமிழ் நாடே இல்லை என்றால் தமிழ் வர்க்கமே இல்லை. ஒரு மொழியை அழித்தால் அந்த மொழியை பேசுகிற அனைத்து வர்க்கமும் அழிந்துவிடும். இன்னைக்கு இந்த மத்திய அரசோட மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்ட ஐந்து மாநிலங்களிலும் ஹிந்தி தான் முதன்மை மொழியா இருக்கு. தமிழ் அவங்களுடைய சொந்த மொழியை விட்டுட்டு ஹிந்தி மொழி மட்டும்தான் அதி ஆதிக்கமா இருக்கு. அன்று அந்த மாநிலங்களில் எல்லாம் கல்லூரி செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மியாயிடுச்சு. ஆனா நம் தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை ஏற்கிற வரைக்கும் கல்லூரி செல் செல்றவங்களுடைய வாழ்க்கையும் அதிகமா இருக்கும். இவங்க இந்த இந்தி திணிமையை இந்தி திணிப்பை திணிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? இவங்க இந்திய திணிக்க விரும்பல, சமஸ்கிருதம் அதை திணிப்பதற்கு தான் இந்த இந்தி மொழியை திணித்து போராடுகிறார்கள். இவர்களுடைய எண்ணம் எல்லாம் தமிழக மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பது மட்டும்தான். ஆனால் தமிழக மக்களுக்கு தெரியும், ஒருபோதும் தமிழக மக்கள் எவருக்காகவும் எதற்காகவும் அஞ்ச மாட்டார்கள். இன்று இளைஞர்கள் நினைத்தால் இந்தியாவே மாற்றலாம், ஒரு குடிமகன் நினைத்தால் குடியரசை மாற்றலாம் என்கிற பொழுது தமிழக மக்கள் நினைத்தால் மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசை தடம் தெரியாமல் மாற்றிவிட முடியும். இப்போ ஒரு குட்டி கதை சொல்ல விரும்புறேன். என்னன்னா, காட்டுல ஒரு ராஜா இருக்குது, அந்த புலி அந்த காட்டை ஆண்டுட்டு இருக்குது. பதிமூணு வருஷமா ஒரு ஆமை அந்த காட்டை நான் தான் ராஜாவாவேன், அடுத்து இந்த காட்டுக்கு நான் தான் ராஜாவாவேன் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு ஆடு ஒண்ணு, அது ஒரு பக்கம் இருந்துகிட்டு ஒரே டைலாக், எழுதி வச்சுக்கோங்க நான் தான் முதலமைச்சர், எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லியே ஒரு தொகுதியில் கூட அவரால் ஜெயிக்க முடியல. இப்ப புதுசா நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அனில். அவர் ஒரு பக்கம் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன். இப்போ ஒரு பையன் பொது தேர்வுல முதல் அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆகணும், தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா அவன் முதல்ல காலாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வை முதல்ல எழுதணும், அதுல தேர்ச்சி பெறணும். அதுக்கப்புறம் அரையாண்டு தேர்வுன்னு ஒண்ணு வரும், அதுல தேர்ச்சி பெறணும். அதுக்கப்புறம் மாத தேர்வு, வகுப்பு தேர்வுன்னு இதுல நிறைய தேர்வுகள் இருக்கு. இதெல்லாம் பாஸ் ஆனாதான் அவன் பொது தேர்வுலயே பாஸ் ஆக முடியும். இது எதுலயுமே நாங்க இருக்க மாட்டோம், டைரக்டா நாங்க பொது தேர்வு தான் எழுதுவோம் அப்படின்னா அந்த பையன் கண்டிப்பா தேர்ச்சி பெற மாட்டான். இன்று அதே நிலைமை தான் தமிழக அரசியலில் நிலவுது. ஏன்னு சொன்னா அவர் ஈரோடுல ஒரு தொகுதி தேர்தல் நடந்துச்சு, அதுல நின்றுக்கலாம். ஆனா நாங்க அதுலலாம் நிக்க மாட்டோம், டைரக்டா நாங்க இருபத்தி ஆறுல தான் நிப்போம், நின்ன உடனே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு கற்பனை கணக்கு மட்டும்தான். இன்னைக்கு தொகுதி மறையறை மறுவரையறை அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசு முதல்ல ஒரு சட்டம் போட்டுச்சு. அந்த சட்டத்தை ஏற்று நம் தமிழக அரசு நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துச்சு. அதையும் நம் தமிழ்நாடு மக்கள் வந்து பின்பற்றினாங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து மக்கள் தொகையை கம்மிப்படுத்துச்சு. இது எல்லாம் ஒன்றிய அரசின் ஆணைக்கிணங்க கம்மிப்படுத்துச்சு. அதுக்கப்புறம் நாமே இருவர் நமக்கு ஏன் ஒருவர் என்று கூறி ஒன்றிய அரசோட மக்கள் தொகையை கணக்கெடுப்புல கரெக்டா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம் தமிழக அரசு செயல்பட்டுச்சு. ஆனா இதெல்லாம் செயல்பட்டதுக்கு பழி வாங்குற விதமா இன்று தொகுதி மறுவரையறைன்னு ஒண்ணு கொண்டு வந்து பாராளுமன்றத்துல எம்பிக்களோட எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மத்திய அரசினுடைய நோக்கமா இருக்கு. நீங்க எல்லாருமே ராவணன் அவன் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ராவணனுடைய ஆட்சியில ஒரு காற்று நுழைய வேண்டுமானால் கூட அவனது அனுமதி இல்லாமல் நுழைய முடியாது. இன்று அதுபோல் நம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ராவணனை போல் ஆட்சி நடத்தி வருகிறது. மத்திய அரசின் இந்தி திணிப்பானாலும் சரி, குலக்கல்வி திட்டமானாலும் சரி, எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் வரை அது தமிழ்நாட்டுக்குள் நுழையவே முடியாது என்று சபதம் எடுத்து நம் ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் காலில் விழுந்து காரியம் சாதிக்க நினைப்பவர்கள் அல்ல, காலம் காலமாய் களத்தில் நின்று போராடுபவர்கள். அப்படி களத்தில் நின்று போராடுபவர்கள் தான் இன்று வரை இந்த இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் கூறுவாங்க, கண் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் பெண் இல்லாமல் வாழவே முடியாதுன்னு. ஆனால் நம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியில இருக்கும்போது ஃபுல்லா தன் தன்னம்பிக்கை இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் தமிழ் மொழி இல்லாமல் வாழவே முடியாது என்று ஒரு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த அரசு நம் திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும்தான். இந்த அரசை பத்தி நான்கே வரியில சொல்ல போனா, இது ஊழல் இல்லாத ஆட்சி, அதற்கு ஊடகங்களே சாட்சி. இது நேர்மையானவரின் ஆட்சி, அதற்கு நெறிமுறைகளே சாட்சி. இது குறை சொல்ல முடியாத ஆட்சி, அதற்கு குடிமக்களே சாட்சி. இது திராவிட மாடல் ஆட்சி, அதற்கு தமிழ்நாட்டு மக்களே சாட்சி. இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அண்ணாமலை வந்திருக்கிறார். ஸ்கூல் போகக்கூடிய சின்ன பசங்களை எல்லாம் கூப்பிட்டு, தம்பி உனக்கு பிஸ்கட் தாரேன்டா, இதுல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து இயக்கம் ஒண்ணு நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கையெழுத்து இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கைகளை எதிர்த்து சின்ன குழந்தைங்க கிட்ட போய் கையெழுத்து வாங்குறாரு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்ன இருக்கும்? நீங்க கையெழுத்து வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட போய் தான் வாங்கணும். அப்படி நீங்க பெற்றோர்களை கன்வின்ஸ் பண்ணி வாங்கணும்னா வீடு வீடா போய் தான் நீங்க வாக்கு சேகரிக்கணும். வீடு வீடா போய் தான் ஒவ்வொரு பெற்றோரையும் மாற்றணும். அது தமிழ்நாட்டுல என்னைக்குமே முடியாது. இன்று உணவகங்களுக்கு தங்கள் கட்சி தலைவியின் பெயரை சூட்டும் மற்ற கட்சிகளுக்கு மத்தியில் மக்களின் உள்ளங்களில் தங்கள் கட்சி பெயரை சூட்டுவதுதான் நம் திராவிட முன்னேற்ற கழகம். மதத்தை வைத்து அரசியல் செய்யும் மற்ற கட்சிகளுக்கு மத்தியில் மக்கள் மனதை புரிந்து அரசியல் செய்வதுதான் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு எத்தனை பேரா இருந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, எங்க திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை இந்த இந்தி திணிப்பையும் சரி, எங்களது உயிரே போனாலும் இந்தி திணிப்பை மூச்சு உள்ளவரை எதிர்ப்போம். இங்கிருக்கும் அனைவரும் நிறத்தில் வேறுபட்டிருக்கலாம், ரத்தத்தில் வேறுபட்டிருக்கலாம், ஏன் குணத்தில கூட வேறுபட்டிருக்கலாம். ஆனால் தமிழன் என்ற ஒரே வார்த்தையில் நாம் ஒன்று கூடுகிறோமே என்று சொன்னால் அதுதான் நம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்த சாதனை.
அது மட்டும் இல்லாம கடைசியா ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், சின்னதா ரெண்டே விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீங்க இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதமா இருக்கலாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதியா இருக்கலாம். ஆனா நம் மத சார்பற்ற கட்சி ஆட்சியில் இருக்கும் வரை இந்தி திணிப்பை நம் மக்களோடு சேர்ந்து எதிர்ப்போம். அதற்கு தடையாக எவர் வந்தாலும் சரி, அவர்களுக்கு மத்தியில் நாம் இந்தி திணிப்பை எதிர்த்தே தீர்வோம் என கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
இளம் பேச்சாளர் அன்பு தம்பி கந்த பரமேசன் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.